இருக்கிற அனைத்து அன்பு சொந்தங்களையும் வருக வருக என வரவேற்றுட்டு நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் 80வது நிகழ்ச்சியாகவும் நம்ம இந்த வள்ளி தெய்வத்தோட 23வது நிகழ்ச்சியாகவும் சரி நம்ம பகவதி அம்மன் ஆலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் இனிதே துவங்க உள்ளது. அது சமயம் இதே ஆதரவை எங்களுக்கு கடைசி வரைக்கும் இருந்து, ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா பணங்காசு அப்படிங்கிறது எங்கே வேணாலும் போய் சம்பாரிச்சிடலாம், எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனால் பாசத்தையும் அன்பையும் இந்த மாதிரி கலைகள் மூலம் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா சம்பாதிக்க முடியும். நாங்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-13 நாள் தான் வந்திருப்போம். கிட்டத்தட்ட 25 நாள் மிகச்சிறப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அழகாக பயிற்சி கொடுத்து அத்தனை விழா கமிட்டியில் இருக்கிற அத்தனை மாமா மச்சான் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரங்கேற்றத்தை ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியாக வந்து நாங்கள் நடக்கும், அதே மாதிரி இவ்வளவு கூட்டம் வரும் அப்படிங்கிறது நாங்களே எதிர்பார்க்காத ஒன்று. பட் முதல்ல ஆரம்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒரு அருமையான ஒரு தொடக்கத்தை கொடுத்துக்கிறீங்க. இறுதி வரை இருந்து இதே ஒரு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் எங்களுக்கு கொடுத்து நம்ம குழந்தைகளை உங்க குழந்தைகளை எண்ணி மிகச் சிறப்பான ஒரு ஊற்றத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இப்போ இனிதே துவங்குகிறோம். முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடைவாய். நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன். வேளாளன் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன். வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன். முருகன் வள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன். விவரமாய் சொல்லி அல்லோ நேரந்தான் போதாது. சுருக்கமாய் சொல்லி வைத்து உங்கள் அனைவரிடமும் நமது கந்தசஷ்டி கலைக்குழுவின் வள்ளியம்மன் சரித்திரத்தை இனிதே துவக்க வருகிறோம்.
நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை.
செய்யார் தன்னாண்டே நானே நானே நன்னா தானம் தானாண்டே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதித்த விநாயகரே எங்கள் முக்கண்ணாருண தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாரே காகவே முன்பிறந்த எந்தன் கத்தி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த செந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயிற்று கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மர தடி வீற்றிருக்கும் எந்தன் அரசாடி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
தாயே வேப்ப மர தடி வீற்றிருக்கும் எந்தன் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் அன்னை சரஸ்வதியானவளே தாயே நடத்தும் அம்மா வள்ளி சரித்திரத்தை.
தாயே ஆவாரம் பூ போல மங்கையாரே நீங்கள் ஆளு ஒரு முழம் தள்ளி நில்லு.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிருந்து எங்கள் குரலோசை மங்காமல் காரும் ஐயா.
தாயே போதி வச்ச என் குருவே உங்களை ஒரு நாள் நான் மறவே.
செய்யார் ஆடுது பார்க்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா கழு பொன்சாலங்கை.
தாயே பாட வச்ச என் குருவே உங்களை பல நாளே நான் மறவே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா. தகதிகதோ திகதிகதோ தாதா தைய தைய தோம் தை. அருமை அருமை தங்கம். போதும் போதும், ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப பண்ண.